Shakthi Crown.
Idhayam Intha Idhayam இன்னும் எத்தனை இன்பங்கள் தாங்கிடுமோ? இதயம் இந்த இதயம் இன்னும் எத்தனை துன்பங்கள் தாங்கிடுமோ? ஆசை தூண்டிலில் மாட்டிக்கொண்டு இது தத்தளித்து துடிக்கிறதே. காயம் யாவையும் தேற்றிக் கொண்டு இது மறுபடியும் நினைக்கிறதே. உள்ளுக்குள்ளே துடிக்கும் சிறு இதயம் எத்தனையோ கடலை இது விழுங்கும். வேண்டும் வேண்டும் என்று கேட்கையிலே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லுமே. வேண்டாம் வேண்டாம் என்று விலகி நின்றால் வேண்டும் வேண்டும் என்று சொல்லுமே. இது நகர்த்திடும் நெருப்பா, இல்லை குளிர்ந்திடும் நீரா? இது பனியேறி மழையா? இதை அறிந்தோர் யாருமில்லை. உள்ளத்திலே அறை உண்டு வாசல் இல்லை. உள்ளே வந்திடும் நினைவோ திரும்பவில்லை. இதயம் இந்த இதயம் இன்னும் எத்தனை இன்பங்கள் தாங்கிடுமோ? இதயம் இந்த இதயம் இன்னும் எத்தனை துன்பங்கள் தாங்கிடுமோ? ஆசை தூண்டிலில் மாட்டிக்கொண்டு இது தத்தளித்து துடிக்கிறதே. காயம் யாவையும் தேற்றிக் கொண்டு இது மறுபடியும்.
நினைக்கிறதே. உள்ளுக்குள்ளே துடிக்கும் சிறு இதயம் எத்தனையோ கடலை இது விழுங்கும்.
புனித மலர், இந்த பாட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பாடினது யாரை நினச்சி பாடினீங்க? இப்படி ஒரு சுச்சுவேஷன், இப்படி ஒரு பாட்டுனா இவங்க ரெண்டு பேரில் நீங்கள் யாரை சூஸ் பண்ணி பாடியிருப்பீங்கன்னு சொல்லுங்கள். பரவாயில்ல, சும்மா கோர்த்து விடுவோம்.
அப்படி இல்லை.
இல்லை இல்லை பரவாயில்ல, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தரை சூஸ் பண்ணி பாடணும்னா சொல்லுங்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இளமையாக இருப்பாங்க, இப்போ இருக்கிற மாதிரி இல்லை. இல்லை இப்போ ரொம்ப இளமையாக இருக்காங்களா, ஒரு அளவு இளமையாக. பயப்படாமல் சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன்.
பானு சார்.
பானு சார், ஏன் அவர்கிட்ட அவர்கிட்ட வந்து என்ன ஹெவியாக உங்களை வந்து லைக் பண்ண வச்சு? அவரோட கலரா, சட்டையா, இல்லை கண்ணாடி போட்டுருவாரு அந்த கண்ணாடியா, இல்லைன்னா அவரோட ஹேர் ஸ்டைலா?
Hair style.
ஐயோ, அந்த ஹேர் ஸ்டைலுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். It's okay. ஆனால் எதுக்கு சிரிக்கிறீங்க? அவங்க உங்களை பார்த்து ரொமான்டிக்காக பாடியிருக்காங்க, நீங்கள் வந்து ரசித்து வெக்கப்படணும். ஏன்னா வெக்கப்படுங்க. ஐயோ, அதெல்லாம் இருந்தால் நான் எந்த இங்கே வந்து உட்காந்துருக்கேன். சரி, it's okay. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். மிஸ்டர் பானு ஜி, உங்களை நினச்சி தான் பாடியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
ஹாய் புனிதமலர், ஒரு வித்தியாசமான ஒரு மெலோடி நல்லா இருந்துச்சு.
Hello sir.
நல்லா ஃபீல் பண்ணி பாடினீங்க. என்னேன்னு இல்லை, அந்த பாட்டு ஃபீல் நல்லா இருந்துச்சு.
ம்,
சூப்பர். நல்ல அடுத்த ரவுண்டில் என்ன கலக்குங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி.
பேச முடியாமல் ஸ்தம்பித்து போயிருக்கும் பானு அவர்களை பார்க்கிறீர்கள். சரி, பரவாயில்ல. இப்போ நம்ம அடுத்ததா மிஸ்ஸஸ் தாரணி அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த பெர்ஃபார்மன்ஸ்?
பியூட்டிஃபுல் செலெக்ஷன், நல்ல ஒரு செலெக்ஷன், ஒரு வித்தியாசமான ஒரு மெலடி சாங். உங்களோட வாய்ஸுக்கு நல்லா சூட் பண்ணிச்சுது. சில இடங்கள் இன்னும் வடிவாக பாடியிருக்கலாம் புனிதமலர். சில சில இடங்கள் இன்னும் ஃபீல் பண்ணியிருக்கலாம். நீங்கள் நல்ல சிங்கர், உன்னோடைய சொல்கிறேன். மற்றது இன்னும் கொஞ்சம் ஓப்பனாகவும் பாடியிருக்கலாம். சில இடங்களில் வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ண மாதிரி உங்களை அறியாமல் பிச்சிங் ப்ராப்ளம் வருமென்று நினச்சி நீங்கள் வால்யூமை குறைச்சிங்களா கூட்டிங்களா தெரியல. இந்த வாய்ஸ் பேலன்ஸை இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம்.
ஃபீல் தான். இப்போ நீங்கள் வந்து மேலே போகணும், நான் ஒரே ஊதா ஊதுறேன், நீங்கள் அப்படியே அந்த காற்றை பிடிச்சிக்கிட்டு மேலே போயிருங்க. ஓகே?